மரண பயத்தை காட்டக்கூடிய தமிழ் பேய் படங்கள் தெரியுமா? உங்கள் அப்பா அம்மாட்ட கேட்டு பாருங்க, இந்த படத்தை பார்த்து பயந்தாங்களா இல்லையா? என்னங்க பெரிய அனபலா, இந்த பொம்மையை பார்த்துருக்கீங்களா? நான் இப்போ ரெக்கமெண்ட் பண்ண போகிற தமிழ் ஹாரர் படங்கள்லாம் பார்த்து உங்களுக்கு தில் இருக்கா இல்லை அல்லு இருக்கான்றதை கண்டுபிடிச்சிடலாம். கடைசியாக சொல்ல போகிற படம் கண்டிப்பாக நீங்கள் கண்ணை மூடிட்டு தான் பார்ப்பீங்க. ஸோ இந்த வீடியோ மறக்காமல் சேவ் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக சேனலை ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க. ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஜமீன் கோட்டை. இந்த படம் வந்து ஸ்டார்டிங்கில் ஒரு மாதிரி ஜாலியாக ஃபன்னாக தான் போகும். ஆனால் செகண்ட் ஹாஃப் மேலே படம் செம்ம ஹாரராக போகும். கண்டிப்பாக நீங்கள் கண்ணை மூடிட்டு தான் இந்த படத்தை பார்ப்பீங்க. அந்த அளவுக்கு இந்த படத்தில் ஸ்கேரி மூமெண்ட் நிறையா இருக்கும். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ம நட்சத்திரம். இந்த வருஷம் ரிலீஸ் ஆன படம் இல்லை, 1990 ரிலீஸ் ஆன படம். லிட்ரலி ஓமன் படத்தோட கதை மாதிரி தான் இருக்கும். ஆனால் மேக்கிங் வைஸ் பயங்கர மிரட்டலாக விட்டுருப்பாங்க. படத்தில் ஷோர் ஷாட்டாக உங்களுக்கு ஸ்கேரி மூமெண்ட் நிறையாவே இருக்கும். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா my dear Lisa. இந்த படமும் லிட்ரலி ஒரு ஸ்கேரி மூமெண்ட் கொண்ட ஒரு படம் தான். படம் ஃபுல்லாகவே ஸ்கேரி மூமெண்ட் தான். ஸோ கண்டிப்பாக நீங்கள் என்ஜாய் பண்ணுவீங்க. நாலாவது சொல்ல போகிற படம் பயங்கரமான படம். இந்த படத்தினுடைய பெயர் வா அருகில் வா. இந்த படத்தை பார்த்து பயப்படாத ஆளுங்களே இல்லை. உங்கள் அப்பா அம்மாட்ட கேளுங்க, இந்த படத்தில் இருக்கிற பொம்மையை பார்த்து பயந்தாங்களா இல்லையான்னு. அனபில் என்ன அனபில், இந்த படத்தில் வர பொம்மையை பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பயம் வரும். ஃபிஃப்த்தாக சொல்ல போகிற படம் உருவம். மைக் மோகன் கேள்விப்பட்டிருக்கீங்க இல்லையா? அவருடைய ஒரு ஸ்கேரி படம்னா அது இந்த படம் தான். நீங்கள் படத்தினுடைய அந்த மேக்கப் பார்த்தாவே உங்களுக்கு பயம் வந்துடும். படம் ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா ஒரு சூனியம் வச்ச ஃபேமிலி, அந்த ஃபேமிலி ஃபுல்லாகவே அஃபெக்ட் ஆகி ஒவ்வொருத்தவங்களாம் சாகுறாங்க. ஆனால் சாகிற விதம் எல்லாமே பயங்கர ப்ரூட்டலாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த படத்தை வந்து குழந்தைகளை வச்சு பார்க்காதீங்க. குழந்தைங்க நைட்டு தூங்கவே மாட்டாங்க. ஆட் ஆனால் ஊமை ஒலிகளை சேர்த்துக்கோங்க. படத்தில் பேய்லாம் இருக்காது. ஆனால் அந்த படத்தில் வர ஸ்கேரி மூமெண்ட் கண்டிப்பாக உங்களுக்கு அள்ளு விட்டுரும். அந்த அளவுக்கு படத்தில் தரமான ஒரு ஸ்கேரி ஜம்ப்ஸ்லாம் இருக்கும். இந்த லிஸ்ட்டில் உங்களுக்கு பிடிச்ச படம் எது, இதில் சொல்லப்படாத படம் எதுன்னு சொல்லிட்டு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ கண்டிப்பாக அடுத்த பார்ட் 2ல் சந்திப்போம். இந்த மாதிரியான மூவி ரிவ்யூஸ், மூவி ரெக்கமெண்டேஷனுக்கு நம்ம சேனல் தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க.